தமிழாழி.
வணக்கம். தமிழாழி தொலைக்காட்சிக்காக செய்திகளை தொகுத்தளிப்பவர் கமலா ஜெகதீஸ்வரன். முதலில் தலைப்பு செய்திகள். யாழ் மாநகர சபையில் காத்திருக்கும் அதிர்ச்சி. தமிழரசின் எதிர்காலம் என்பிபி இபிடிபியின் முடிவில். கொழும்பு மாநகர சபையின் ஆட்சியை விரைவில் நிறுவுவோம், பிரதி அமைச்சர். உலகம் முழுவதும் தீவிரமடையும் கோவிட் தொற்று. தீப்பற்றி எரியும் ரஷ்யா விமானங்கள், ஐரோப்பாவை சுட்டெரிக்கப் போகும் புடின் கோபம். பதவியேற்ற மறுநாளே உயிரிழந்த பிரதேச சபை உறுப்பினர். கனடியர்களுக்கு கிடைக்கும் அரிய வாய்ப்பு. ஒன்டாரியோவில் அதிவேக நெடுஞ்சாலைகளுக்கான கட்டணங்கள் நீக்கம். உயிருடன் இருப்பது பைடன் இல்லை, பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திய ட்ரம்ப். புற்றுநோயாளிகள் குறித்து கனடிய ஆய்வில் அதிர்ச்சி தரும் முடிவுகள். ரஷ்யாவின் நானூறு ராணுவ விமானங்களை தாக்கிய உக்ரைன். சகோதரிக்கு ஆசனம் கோரிய என்பிபி வேட்பாளர் மறுத்ததால் போராட்டத்தில் குதிப்பு. இனி தொடர்கிறது விரிவான செய்திகள். புற்றுநோயாளிகளுக்கு சிகிச்சை அளிப்பது தொடர்பில் கனடிய ஆய்வாளர்கள் புதிய தகவல்களை வெளியிட்டுள்ளனர். புத்துணர்வூட்டும் உடற்பயிற்சி திட்டத்தில் பங்கேற்ற பெருங்குடல் புற்றுநோயாளிகளுக்கு நோய் மீண்டும் ஏற்படும் அபாயம் இருபத்தெட்டு சதவீதம் குறைந்துள்ளது என கனடாவில் நடத்தப்பட்ட புதிய ஆய்வில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த ஆய்வு New England Journal of Medicine இதழில் ஞாயிற்றுக்கிழமை வெளியிடப்பட்டது. இந்த சர்வதேச ஆய்வின் இணைத் தலைவர் மற்றும் டாக்டர் கிறிஸ் டோபர் பூத் இந்த தகவல்களை வெளியிட்டுள்ளார். Doctor Booth Kingston Health Science சென்டரிலும் queens பல்கலைக்கழகத்திலும் வைத்தியராக பணியாற்றுகிறார். புற்றுநோய் மீட்பு விகிதத்தை உயர்த்த உடற்பயிற்சி உதவுமா என்பது தொடர்பாக உலகிலேயே முதன் முறையாக நடத்தப்பட்ட மருத்துவ பரிசோதனையே இது எனவும் அதன் முடிவுகள் திகைப்பூட்டும் வகையில் அமையப்பெற்றது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். உடற்பயிற்சி குழுவில் இருந்த நோயாளிகள் மூன்று ஆண்டுகள் வரை உடற்பயிற்சி ஆலோசகர்களை சந்தித்து தங்களுக்கான திட்டமிட்ட உடற்பயிற்சி திட்டத்தில் பங்கேற்றனர்.
புற்றுநோய் மீளுமை அபாயம் இருபத்தெட்டு சதவீதம் குறைவு, மொத்த உயிரிழப்பு அபாயம் முப்பத்தி ஏழு சதவீதம் குறைவு. புற்றுநோய் சிகிச்சைக்காக பெருந்தொகை பணம் செலவிடுவதை விடவும் உடற்பயிற்சி மூலம் அதனை தவிர்த்து கொள்ள முயற்சிக்க முடியும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி ஒன்பது தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையிலான காலகட்டத்தில் எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பது பெருங்குடல் புற்றுநோயாளிகள் இந்த ஆய்வில் பங்கேற்றனர். முதலாவது ஆண்டில் இரு வாரத்துக்கு ஒரு முறை ஆலோசனை மற்றும் பயிற்சி, பின்னர் மாதத்தில் ஒரு முறை வழிகாட்டல் வழங்கப்பட்டது. உடற்பயிற்சி மேற்கொண்டு நோயாளிகள் சிறந்த நலன்களை பெற்றுக் கொண்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர். தமிழ் தேசிய பேரவை மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகிய தரப்புகளிடையே கொள்கை ரீதியான இணக்கத்தை ஏற்படுத்தும் ஒப்பந்தம் ஒன்று இன்றைய தினம் கைச்சாத்திடப்பட்டுள்ளது. எந்த ஒரு கட்சியும் தனித்து அதிக அளவான ஆசனங்களை பெறாத சூழ்நிலையில் இரண்டு அல்லது மூன்று கட்சிகள் கூட்டு சேர்ந்து ஆட்சி அமைக்க வேண்டிய சூழ்நிலை உள்ளது. தமிழ் தேசிய பேரவை மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகியவற்றுக்கான ஒப்பந்தமானது ஒரு வகையில் அரசியல் ஒழுங்குபடுத்துதல் அல்லது அரசியல் ரீதியான சித்தாந்தம் என்றோ பேசப்படுவதற்கான ஒரு தொடக்க புள்ளியாக பார்க்கப்படுகின்றது. தற்போது தமிழரசு கட்சி சார்பானவர்கள் ஒரு விமர்சனத்தையும் தமிழ் தேசிய பேரவை மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்பானவர்கள் ஒரு விமர்சனத்தையும் முன்வைப்பதை காணக்கூடியதாக உள்ளது. யாழ் மாநகர சபையின் தலைவராக மேயராக யார் தெரிவு செய்யப்படுவார்கள், துணை மேயராக யார் தெரிவு செய்யப்படுவார் என்ற கேள்வியுள்ள நிலையில் தமிழ் தேசிய பேரவையிடம் பன்னிரண்டு ஆசனங்களும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியிடம் நான்கு ஆசனங்களும் உள்ளன. இந்த விடயங்கள் தொடர்பில் அலசி ஆராய்கின்றது இன்றைய செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சி. தமிழ் தேசிய பேரவை மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகிய தரப்புகளிடையே கொள்கை ரீதியான இணக்கத்தை ஏற்படுத்தும் ஒப்பந்தம் ஒன்று இன்றைய தினம் கைச்சாத்திடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் நகரில் உள்ள தனியார் விடுதியில் இன்று இடம்பெற்றுள்ள நிகழ்வில் குறித்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது. தமிழ் தேசிய பேரவையின் சார்பில் அதன் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சார்பில் அதன் செயலாளர் நாகலிங்கம் ரட்னலிங்கமும் கையொப்பமிட்டனர். ஒப்பந்தம் கைச்சாத்திடப்படும் நிகழ்வில் தமிழ் தேசிய பேரவையின் சார்பில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், செல்வராஜா கஜேந்திரன், நானா ஸ்ரீகாந்தா, போனா ஐங்கரநேசன், எம் கே சிவாலிங்கலிங்கம், இயன்னா சரவணபவன், கானா அருந்த பாலன், நானா நாவலனும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சார்பில் தர்மலிங்கம் சித்தார்த்தன், கோவிந்தன் கருணாகரம், சுரேஷ் பிரேமச்சந்திரன், முருகேஷ் சந்திரகுமார், நாகலிங்கம் ரட்னலிங்கம், பாவனா கஜதீபன், சானா கானா சர்வேஸ்வரா உள்ளிட்டோரும் கலந்து கொண்டனர். உள்ளூராட்சி நிறுவனங்களின் உத்தியோகபூர்வ பதவிக்காலம் இன்று ஆரம்பமாகியுள்ள நிலையில் வடக்கில் பெரும்பாலான சபைகளில் ஆட்சி அமைப்பதில் தமிழ் கட்சிகளுக்கிடையே இழுபறி நிலையே காணப்பட்டது. தமிழ் தேசிய பேரவை, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகிய தரப்புகளிடையே தொடர்ச்சியாக நடைபெற்ற சந்திப்புகளை தொடர்ந்து ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது. இலங்கை தமிழரசு கட்சி முன்னிலையில் உள்ள சபைகளில் ஆட்சி அமைக்கலாம் என்று கூறிய நிலையில் தமிழ் தேசிய பேரவை, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிகளுக்கிடையில் ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டமையானது இலங்கை தமிழரசு கட்சி ஆட்சி அமைப்பதை கேள்விக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. அவ்வாறு இலங்கை தமிழரசு கட்சி ஆட்சி அமைக்க வேண்டுமாக இருந்தால் தேசிய மக்கள் சக்தியுடன் கூட்டு சேர வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. அதற்கும் தமிழரசு கட்சி தயங்காது என அரசியல் விமர்சனங்கள் கூறுகின்றன. தேசிய மக்கள் சக்தி சார்பாக பச்சிலைப்பள்ளி பிரதேச சபைக்கு போட்டியிட்டு தோல்வியடைந்த வேட்பாளரின் சகோதரர் விகிதாசார ஆசனத்தை சகோதரிக்கு தரும்படி கோரியுள்ளார். இந்த நிலையில் கட்சியின் கொள்கைக்கு அமைய குறித்த ஆசனம் அவருக்கு வழங்கப்படாமையினால் நேற்றைய தினம் குறித்த நபர் போராட்டத்தில் ஈடுபட்டதாக தேசிய மக்கள் சக்தியின் கிளிநொச்சி மாவட்ட அமைப்பாளர் மருங்கன் மோகன் தெரிவித்தார். இன்றைய தினம் கட்சி அலுவலகத்தில் நடாத்திய ஊடக சந்திப்பிலேயே குறித்த விடயம் பற்றி கூறியுள்ளார். தொடர்ந்து தெரிவிக்கையில் சகோதரிக்கு ஆசனம் கேட்டு கிடைக்காத நிலையில் தேசிய மக்கள் சக்தி ஊழல் என்ற பொய்யான கருத்துக்களை மேற்கொண்டு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார். போராட்டம் செய்வது அவரின் ஜனநாயக உரிமை. அதற்காக பொய்யான தகவல்களை முன்வைக்க முடியாது. அவருடைய சகோதரிக்கு ஆசனம் அவரால் கேட்கப்பட்டுள்ளது. மேலும் கட்சியின் கொள்கைக்கு அமைய ஆசனம் வழங்க முடியவில்லை. இதற்காக அவர் நீதிமன்றத்தை நாட முடியும் என அவர் தெரிவித்தார். கொழும்பு மாநகர சபையின் ஆட்சியை விரைவில் நிறுவுவோம் என புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார விவகார பிரதி அமைச்சர் கமகெதர திசநாயக்கா தெரிவித்துள்ளார். எதிர்வரும் நாட்களில் கொழும்பு மாநகர சபையில் தேசிய மக்கள் சக்தி ஆட்சியை நிறுவும் என அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். முற்போக்கான அடிப்படையில் செயற்படும் அரசியல் கட்சிகள் மற்றும் சுயாதீன குழுக்கள் என்பனவற்றை பிரதிநிதித்துவம் செய்யும் உறுப்பினர்கள் ஆதரவளிக்க உள்ளதாக தெரிவித்துள்ளார். அரசியல் நோக்கங்களை புறந்தள்ளி இவர்கள் ஆதரவளிப்பதாக தெரிவித்துள்ளார்.
உள்ளூராட்சி மன்றங்கள் அடிமட்ட அபிவிருத்தி திட்டங்களை மேற்கொள்ளும் நிறுவனங்கள் என்ற காரணத்தினால் ஏனைய கட்சிகளும் பொதுவான பயணத்தை மேற்கொள்ள இணைந்து கொள்ளும் என நம்புவதாக குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்திக்கே மக்கள் ஆணை வழங்கியுள்ளார்கள் எனவும் இந்த ஆணையை மீறி எதிர்க்கட்சிகள் கூட்டிணைந்து ஆட்சி அமைப்பது பண்புகளுக்கு முரணானது என பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். கனடாவின் பெரும்பாலான பகுதிகளில் துருவ ஒளி நொதர்ன் லைட்ஸ் எனப்படும் வடதிசை ஒளிகளை நேரடியாக பார்வையிடும் அபூர்வ வாய்ப்பு உள்ளது. அமெரிக்க தேசிய கடல்சார் மற்றும் வானிலை நிர்வாகம் என் ஓ ஏ ஏ இது தொடர்பில் முன்னறிவிப்பு வெளியிட்டுள்ளது. British Columbia, Alberta, Saskatchewan, Manitoba, Yukon மற்றும் நோர்த் வெஸ்ட் டெரிடோரிஸ் மாகாணங்கள் முழுவதும் இந்த ஒளிக்காட்சியை நேரில் பார்க்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. Victoria, Vancouver, Calgary, Edmonton, Regina, Saskatoon, Winnipeg, Yellowknife மற்றும் ஒயிட் ஹவுஸ் ஆகிய நகரங்களும் இதில் உள்ளடங்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒன்டாரியோ, கியூபெக் மற்றும் அட்லாண்டிக் கனடாவின் பெரும் பகுதிகளிலும் வானத்தின் வடபகுதியில் இந்த ஒளிக்காட்சியை காணக்கூடிய வாய்ப்பு உள்ளது. இரவு பதினொரு மணி முதல் அதிகாலை இரண்டு மணி வரை இ டி டி நேரம் வரை இது உச்ச கட்டத்துக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. என் ஓ ஏ ஏ வெளியிட்ட வியூ லைன் வரைபடத்தில் நியூ ஃபவுண்ட்லேண்ட், நோவா ஸ்கோஷியா மற்றும் தெற்கு ஒன்டாரியோவின் சில பகுதிகள் தவிர அனைத்து மாகாணங்களும் இந்த ஒளிக்காட்சிக்கு உள்ளடங்குகின்றன. இந்த கோட்டுக்கு அருகில் இருப்பவர்களும் தெளிந்த மாசற்ற வானம் மற்றும் வடக்கு திசையின் தடையில்லா பார்வையுடன் இருந்தால் இதை பார்க்கலாம். நகரங்களின் மின் விளக்குகள் இந்த ஒளிக்காட்சிகளுக்கு இடையூறு தரக்கூடியதாக இருப்பதால் நகர வெளிப்பகுதிகளுக்கு செல்லுமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த அபூர்வ நிகழ்வு செவ்வாய்க்கிழமை இரவு காணப்படும் எனினும் இன்றைய தினம் அளவிற்கு தெளிவாக இருக்காது என தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடன் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டே கொல்லப்பட்டு விட்டார். தற்போது நீங்கள் பார்ப்பது குளோன்கள் மற்றும் ரோபாவால் உருவாக்கப்பட்ட ஆன்மா இல்லாத மனம் இல்லாத உயிரினம் என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பதிவிட்டுள்ளமை பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. தனது ட்ரூத் சோசல் சமூக வலைத்தள பக்கத்தில் முன்னாள் அதிபர் ஜோ பைடன் குறித்து இந்த பதிவை ட்ரம்ப் பகிர்ந்துள்ளார்.
குளோன்கள் மற்றும் ரோபாவால் உருவாக்கப்பட்ட தற்போது நைடன் என்று ஜனநாயகவாதிகளுக்கு வித்தியாசம் தெரிவதில்லை என ட்ரம்ப் ஷேர் செய்துள்ளார். இந்நிலையில் ஆதாரம் இல்லாத இதுபோன்ற சதி கோட்பாடு வகையிலான பதிவை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பகிர்ந்ததற்கு பலரும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். ஜோ பைடன் அமெரிக்க அதிபராக பதவி வகித்த போதே அவரது உடல்நிலை மோசமாக உள்ளதாக பல்வேறு தகவல்கள் வெளியானது. சிறுநீரக தொற்று அறிகுறி காரணமாக அவர் மருத்துவ பரிசோதனை செய்து கொண்ட போது அவருக்கு தீவிரமான புரோஸ்டேட் புற்றுநோய் இருப்பது தெரிய வந்தது. அது குறித்து கருத்து தெரிவித்த ட்ரம்ப் பைடன் விரைவாக குணமடைய வேண்டும் என கூறியதோடு அவரின் உடல்நிலை குறித்த விவரங்களை தாமதமாக தெரியப்படுத்தியதாக அவரது குடும்பத்தை சாடியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ரஷ்யா மீது நேற்றைய தினம் உக்ரைன் மேற்கொண்ட தாக்குதல் உலகையே அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. அதிர்ச்சியோடு கூட ரஷ்யாவின் பதில் தாக்குதல் எப்படி அமைந்துவிடக் கூடும் என்ற அச்சமும் உலகை உலுக்கி வருகின்றது. நேற்றைய தினம் ரஷ்யாவின் உள்ளே ரஷ்யாவின் வேறு வேறு விமான தளங்களில் உக்ரைன் த சமாந்தரமாக ஒரே நேரத்தில் மேற்கொண்ட அதிரடி தாக்குதலில் ரஷ்யாவின் நாற்பதற்கும் அதிகமான விமானங்கள் தாக்கி அழிக்கப்பட்டன. ரஷ்யாவின் ஸ்ட்ராட்டஜி ஃபைட்டர்ஸ் என்று கூறப்படுகின்ற அணு குண்டுகளை வீசுவதற்கு பயன்படுத்தப்படுகின்ற விமானங்கள் கூட அந்த தாக்குதலில் சேதமானதாக கூறப்படுகிறது. ரஷ்யாவின் விமானங்கள் பற்றி எரிகின்ற காட்சிகள் உலகின் அத்தனை ஊடகங்களையும் ஆக்கிரமித்துக் கொண்டிருக்க புடினின் பதிலடி எப்படி அமைய போகின்றது என்கின்ற அச்சமும் ஐரோப்பிய மக்களின் மனங்களை கூடவே ஆட்கொண்டு வருகின்றது. இந்த விடயம் பற்றி ஆராய்கின்றது இந்த உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சி. ஒன்டாரியோ மாகாணத்தின் அதிவேக நெடுஞ்சாலைகளுக்கான கட்டணங்கள் நீக்கப்பட்டுள்ளன. இறுதியாக போர் ஓ செவன் கிழக்கு நெடுஞ்சாலையில் பயணிப்பதற்காக கட்டணம் நீக்கப்பட்டுள்ளது. இன்றைய தினம் முதல் அமுலுக்கு வரும் வகையில் இந்த கட்டணம் நீக்கம் அறிவிக்கப்பட்டுள்ளது. மாகாணத்துக்கு சொந்தமான முழு பகுதி முழுவதிலும் கட்டணம் தொடர்வழி பயண கட்டணம் அதிகாரப்பூர்வமாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. ஒன்டாரியோ முதல்வர் டக்ஃபோர்ட் தனது முக்கிய தேர்தல் வாக்குறுதிகளில் ஒன்றை நிறைவேற்றியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. பிக்கரிங்கில் உள்ள ராக் சாலை முதல் கிளரிங்டனில் உள்ள நெடுஞ்சாலை முப்பத்தி ஐந்து ஸ்லாஷ் நூற்றி பதினைந்து வரை உள்ள பிரிவில் இனி பயணிகள் எந்த ஒரு கட்டணமும் செலுத்த வேண்டியதில்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. முதல்வர் டாக்ஃபோர்ட் அளித்த வாக்குறுதிகளின் அடிப்படையில் கட்டணம் நீக்கம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மாகாண போக்குவரத்து துறை அமைச்சர் ராப் மீர் சர்க்கரியா தெரிவித்துள்ளார். முந்தைய ஆட்சி காலங்களில் அமல்படுத்தப்பட்ட கட்டண நீக்கங்களை முற்றிலும் நீக்கும் பணியில் இது இறுதிப்படி என்பது குறிப்பிடத்தக்கது. எனினும் தனியார் நிறுவனத்துக்கு சொந்தமான போர் ஓ செவன் நெடுஞ்சாலை பகுதிகளில் டோல்கள் தொடரும் என தெரிவிக்கப்படுகின்றது. ஒன்டாரியோ மாகாணத்துக்கு சொந்தமான நெடுஞ்சாலைகளில் இருந்து அனைத்து கட்டணங்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கட்டண நீக்கத்தின் ஊடாக நாள்தோறும் பயணிகள் செய்யும் பயணிகள் ஓராண்டுக்கு ஏழாயிரத்தி இருநூறு டாலர்கள் வரையில் சேமிக்க முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. உலகம் முழுவதும் பரவி வரும் புதிய கோவிட் வைரஸின் தற்போதைய நிலைமையை விளக்கி சுகாதாரம் மற்றும் ஊடக அமைச்சின் செயலாளர் நிபுணர் மருத்துவர் அனில் யாசிங்க சிறப்பு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். உலக சுகாதார அமைப்பின் தரவுகளின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி முதல் கோவிட் வைரஸை ஏற்படுத்தும் சார்ஸ் கோவ் டூ வைரஸின் செயற்பாட்டில் உலகளாவிய அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. குறித்த தரவுகளின் அடிப்படையில் சார்ஸ் கோவ் டூ வைரஸ் பரவும் போது சில மரபு மாற்றங்களுக்கு உட்படுத்துவது இயல்பானது போல் தெரிவதாக கூறப்படுகின்றது. மேலும் உலகின் பல நாடுகளில் தற்போது பதிவாகியுள்ள மாறுபாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் பதிவான அதே மரபணு மாறுபாட்டின் துணை வகையாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாக நிபுணர் வைத்தியர் அனில் யாசிங்க கூறுகிறார். இந்த மாறுபாடு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இலங்கையில் காணப்பட்டது என்றும் மேலும் கூறப்பட்டுள்ளது. உலக சுகாதார அமைப்பின் தரவுகளின்படி கோவிட் பத்தொன்பதை ஏற்படுத்தும் சார்ஸ் கோவ் டூ வைரஸ் செயல்பாட்டில் அதிகரிப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பிப்ரவரி முதல் உலகளாவில் பதிவாகியுள்ளது என்றும் அனில் யாசிங்கா வெளியிட்டுள்ள அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச சுவாச நோய் கண்காணிப்பு அமைப்பின்படி கடந்த சில மாதங்களாக உலகெங்கிலும் உள்ள பல நாடுகளில், குறிப்பாக பல ஆசிய நாடுகளில் கோவிட் பத்தொன்பது வழக்குகளில் அதிகரிப்பு பதிவாகியுள்ளது. உலக சுகாதார நிறுவனம் மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் கோவிட் பத்தொன்பது தொற்று நோயை அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது. அதன் பின்னர் கோவிட் பத்தொன்பது ஒரு பொதுவான சுவாச நோயாக கருதப்படுகிறது. சார்ஸ் கோவ் டூ வைரஸ் பரவும் போது சில மரபணு மாற்றங்களுக்கு உட்படுத்துவது இயல்பானது. உலகெங்கிலும் உள்ள பல நாடுகளில் தற்போது பதிவாகியுள்ள இந்த மாறுபாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பதிவான அதே மரபணு மாறுபாட்டின் துணை இனமாக அடையாளம் காணப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு இந்த மாறுபாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இலங்கையிலும் காணப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதத்தில் மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்தால் எம்ஆர்ஐ பரிசோதிக்கப்பட்ட மாதிரியும் அதே துணை வகையைச் சேர்ந்ததாக அடையாளம் காணப்பட்டது. எனவே இவை புதிய மரபணு மாறுபாடுகள் அல்ல, மேலும் கடுமையான நோய்கள் அல்லது சிக்கலை ஏற்படுத்துவதாக கூறப்படவில்லை. இலங்கை சுவாச நோய் கண்காணிப்பு அமைப்பின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இலங்கையில் சார்ஸ் கோவ் டூ வைரஸ் கண்டறிதலின் சராசரி விகிதம் சுவாச நோய்களால் பாதிக்கப்பட்ட நோயாளிகளின் மாதிரியில் மூன்று வீதமாகும். அந்த ஆண்டு மே மாதத்தில் அது ஒன்பது சதம் ஆறு வீதமாக உயர்ந்துள்ளது. இந்த ஆண்டு இதுவரை பதிவான சார்ஸ் கோவ் டூ வைரஸ் வழக்குகளின் சராசரி விகிதம் சுமார் இரண்டு வீதமாகும். மேலும் தற்போது சிறிது அதிகரிப்பு காணப்படுகின்றது. அதன்படி மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பதிவான கோவிட் பத்தொன்பது வழக்குகளின் எண்ணிக்கையில் அதிகரிப்பு உள்ளது. இருப்பினும் உலக சுகாதார அமைப்பின் டபிள்யூ எச் ஓ கூற்றின்படி இந்த வைரஸின் எதிர்கால நடத்தை குறித்து எந்த முடிவுகளும் எடுக்கப்படவில்லை. மேலும் கண்காணிப்பு இன்னும் ஆராய்ச்சி நிலையில் உள்ளது. தற்போதைய வானிலை நிலைமைகளின் கீழ் கடந்த சில ஆண்டுகளுடன் ஒப்பிடும்போது இந்த நேரத்தில் இன்ஃபுளுன்சா போன்ற நோய்கள் அதிகரிப்பு வழக்கமாக காணப்படுகிறது என்று அது கூறுகிறது. நோய் பரவுவதாக சுகாதார அதிகாரிகள் தொடர்ந்து கண்காணித்து வருகின்றனர். மேலும் பொதுமக்கள் இது குறித்து தேவையற்ற அச்சம் கொள்ள வேண்டாம் என்று கூறுகின்றனர். உங்கள் காய்ச்சல் அல்லது சளி இருந்தால் பீதியடைந்து தேவையில்லாமல் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் சுவாச கோளாறு காரணமாக ஒருவருக்கு சுவாசிப்பதில் சிரமம் இருந்தால் அவர்கள் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும். இருப்பினும் கோவிட் பத்தொன்பது, இன்ஃபுளுன்சா மற்றும் அனைத்து சுவாச நோய்களிலும் இருந்து பாதுகாக்க சுவாச சுகாதார உள்ளிட்ட நலம் நல்ல சுகாதார பழக்கங்களை பராமரிப்பது முக்கியம். உங்கள் இருமல் அல்லது தும்மலை உங்கள் முழங்கை அல்லது திசு டிஷ்யூ போன்றவற்றால் மூடுவது, உங்கள் முகத்தை தேவையில்லாமல் தொடுவதை தவிர்ப்பது, உங்கள் கைகளை அடிக்கடி கழுவுவது அல்லது கை சுத்திகரிப்பாளரை பயன்படுத்துவது மற்றும் அழகு அழுக்கு கைகளால் உங்கள் முகத்தை தொடுவது தவிர்ப்பது ஆகியவை இதில் அடங்கும். யாராவது சுவாச நோயால் பாதிக்கப்பட்டிருந்தால் நோய்வாய்ப்பட்ட நபர் முகமூடி அணிவதும் மற்றவர்களுக்கு நோய் பரவாமல் தடுக்க தேவையற்ற நெரிசலான இடங்களை தவிர்ப்பதும் நல்லது என்றும் அது கூறுகின்றது. நோயினால் ஏற்படும் சிக்கல்களை உருவாக்கக்கூடிய ஆபத்து குழுக்களில் நோயை தடுப்பதில் சிறப்பு கவனம் செலுத்தப்பட வேண்டும். இந்த குழுக்களில் முதியவர்கள், கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள், இதய நோய், நாள்பட்ட சுவாச நோய்கள், நீரிழிவு நோய், சிறுநீரக நோய், புற்றுநோய் போன்ற நாட்பட்ட நோய்கள் உள்ளவர்கள் மற்றும் சில மருந்து நிலைமைகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அடக்கும் மருந்துகளை உட்கொள்பவர்கள் அடங்குவர் என்று அறிக்கை மேலும் கூறுகின்றது. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் மற்றொரு செய்தியூடாக உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறும் நான் கமலா ஜெகதீஸ்வரன். நன்றி.
உங்களது விளம்பரங்களும் உடனுக்குடன் மக்களிடம் சென்றடைய வேண்டுமா? குறைந்த செலவில் கூடிய வருமானம் பெற கனடா தமிழாழி கட்சியில் விளம்பரப்படுத்துங்கள். மேலதிக தொடர்புகளுக்கு தொடர்பு புலனம் வழியே ஐந்து ஒன்று நான்கு எட்டு ஆறு ஏழு ஒன்று ஐந்து ஐந்து ஒன்று. மின்னஞ்சல் கனடா தமிழாழி ஜிமெயில் டாட் காம்.